ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமம் 46ஆம் அதிகாரம் முதல் 50ஆம் அதிகாரம் வரை வினா விடைகள். கேள்வி எண் 1. தேவன் யாக்கோபினிடத்தில் எங்கு போக பயப்பட வேண்டாம் என்றார்? விடை எகிப்து தேசத்துக்கு போக பயப்பட வேண்டாம் என்றார். கேள்வி எண் 2. யூதாவுடைய குமாரரில் கானான் தேசத்தில் இறந்து போனது யார் யார்? விடை ஏர், ஓனான். கேள்வி எண் 3. எகிப்துக்கு போன யாக்கோபின் குடும்பத்தார் எத்தனை பேர்? விடை 70 பேர். கேள்வி எண் 4. எகிப்து தேசத்தின் நல்ல நாடு எது? விடை ராமசேஸ். கேள்வி எண் 5. பஞ்சத்தினால் மெலிந்து போன தேசங்கள் எது? விடை எகிப்து தேசம், கானான் தேசம். கேள்வி எண் 6. பார்வோன் நிலத்தை யாருக்கு மானியமாக கொடுத்தார்? விடை ஆசாரியர்களுக்கு மானியமாக கொடுத்தார். கேள்வி எண் 7. எப்பிராயீம் மனாசேயை இஸ்ரவேல் யாருக்கு ஒப்பிட்டார்? விடை ரூபன் சிமியோனுக்கு ஒப்பிட்டார். கேள்வி எண் 8. ராகேல் எங்கு அடக்கம் பண்ணப்பட்டாள்? விடை எப்பிராத்தா ஊருக்கு போகிற வழியில் அடக்கம் பண்ணப்பட்டாள். கேள்வி எண் 9. இஸ்ரவேல் தன் வலது கையினால் யாரை ஆசீர்வதித்தார்? விடை யோசேப்பின் இளைய மகன் எப்பிராயீமை ஆசீர்வதித்தார். கேள்வி எண் 10. யாக்கோபின் குமாரரில் ஏக சகோதரர் யார் யார்? விடை சிமியோன், லேவி. கேள்வி எண் 11. சகோதரரால் புகழப்படுபவன் யார்? விடை யூதா. கேள்வி எண் 12. கனிதரும் செடி யார்? விடை யோசேப்பு. கேள்வி எண் 13. இஸ்ரவேலின் உடலுக்கு சுகந்த வர்க்கமிட்டவர்கள் யார்?
விடை வைத்தியர்கள். கேள்வி எண் 14. யோசேப்பு தன் தகப்பனுக்காக எத்தனை நாள் துக்கம் கொண்டாடினார்? விடை 7 நாள். கேள்வி எண் 15. யோசேப்பு எத்தனை வருஷம் உயிரோடு இருந்தார்? விடை 110 வருஷம் உயிரோடு இருந்தார். ஆதியாகமம் 46ஆம் அதிகாரம் முதல் 50ஆம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. ஆதியாகமம் புஸ்தகத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆதியாகமம் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள jesus sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.